ஹலோ எவ்ரிவன், நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் ஒரு சில விஷயத்த மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணு ஒரு பையனும் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு காரியத்தை பண்ணி மறைக்கலாம். இல்லை ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு தெரியாமல் ஒரு காரியத்தை பண்ணி மறைக்கலாம். இல்லை ஒரு ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒரு காரியத்தை பண்ணி மறைக்கலாம். இல்லை ஒரு நபர் குடும்பத்துக்கே தெரியாமல் ஒரு காரியத்தை பண்ணி மறைக்கலாம். ஒரு நிமிஷம், ஒருத்தருக்கு மட்டும் எல்லாமே தெரியும். நம்ம மறைச்ச பண்ணாலுமே அவருக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா பாதாளத்துல படுக்கை போட்டாலும் அங்கேயும் நான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம ஏசப்பா தான். ஆமாங்க, அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன தெரியுமா? உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட, ஆனாலும் உன்னை ஒரு நாள் நான் நியாயத்துல கொண்டு வந்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி அறிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொல்றாருங்க. ஆமாங்க, எனக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாத்துட்டையும் மறைச்சாச்சு எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, எல்லாத்தையும் அறிஞ்சவர் ஒருத்தர் இருக்காருங்க, எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர்கிட்ட மறைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா அது முடியாத காரியம். கண்டிப்பாவே அவரு சொல்றாரு, நீ பண்றதுக்கு தக்க பலனை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கும் எல்லா சீக்ரெட்ஸையும் மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கீங்களா? இல்ல, அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் இப்பவும் நீங்க கேட்டுட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை கூப்பிடுறாரு. நான் உன்னை ஃபர்கிவ் பண்றேன், நான் உன்னை மன்னிக்கிறேன், என்கிட்ட திரும்பி வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. இன்னைக்கே அப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்களா? மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடத்துல மனம் திரும்புங்க. God bless.